வணக்கம் மக்களே. ஸோ எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ என்னடா புதுசு புதுசாலாம் கதை சொல்லி கொண்டிருக்கீங்க? அப்போ மணி மாஸ்டர் அவர்கள் வந்து என்ன சீசன் 8ல் வந்தாரா? ஸோ அதாவது பிக் பாஸ் முடிஞ்சுது, 4 மாதம் ஆச்சுது. அப்புறம் 4 மாதம் ஆச்சுது, அதனால பிக் பாஸுக்குள்ள போன போட்டியாளர்களுக்கு மார்க்கெட் இல்லாமல் போயிடும். அப்போ அவங்கள போனாலோ இல்லை அவங்கள பற்றி அவங்க வீடியோ போட்டாலும் வியூ கம்மியாகும், ஆனால் மாசு தான் அப்படின்றாங்க. சரி, அப்போ நம்ம கேள்வி கேட்குறோம் என்ன அப்படின்னா, பிரதீப் ஆண்டனி அவர்கள் வந்து ஒரு ட்வீட்டை போட்டாலோ இல்லை ஒரு ஃபோட்டோ போட்டாலோ இல்லை அந்த மனுஷன் எங்கே போனாலோ கூட்டம் கூடுது, வியூ அழுது. மணி மாஸ்டர் அவர்கள் வந்து ஒரு வீடியோ போட்டாலோ ஒரு ட்வீட் போட்டாலோ ஒரு கார் வாங்கினாலோ அல்லது ஒரு கடதாசி வாங்கினாலோ அதை ஷேர் பண்ணுறதுக்கு குறைஞ்சது ஒரு 800 700 பேர் குறைஞ்சது. சரியா? இப்போ கூடினது வந்து அப்படியே லிஸ்ட் போய் கொண்டிருக்கு. அவர் ட்ரெண்டிங்கில் இருக்காரு. பிக் பாஸ் முடிஞ்சதுலேருந்து இப்போ வரைக்கும் மணி மாஸ்டர் அவர்கள் ட்ரெண்டிங், நாடு தாண்டி ட்ரெண்டிங். கனடாவில் டொரண்டோவில் ட்ரெண்டிங்கு, இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் ட்ரெண்டிங்கு, தமிழ்நாட்டில் பல இடங்களில் ட்ரெண்டிங்கு அப்படின்னு, மலேசியா, சிங்கப்பூர் அப்படின்னு எல்லா இடமுமே மணி மாஸ்டர் அவர்கள் எல்லா சோசியல் மீடியா, யூடியூப், இன்ஸ்டாகிராம், முக்கியமாக இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப்பு அப்படியான இடங்கள்ல வந்து அவர் வந்து ட்ரெண்டிங்கில் இருக்காரு, அவருடைய ரசிகர்கள் ட்ரெண்டிங்கில் இருக்காரு. அப்போ அவர் என்ன சீசன் 8ல் வந்தாரா? இல்லை பிரியங்கா அவர்கள் அவங்க ஏதாவது ஒரு விடயம் வந்தா அதை பார்க்கறதுக்கு பல கூட்டம் இருக்குது. அப்போ அவங்க சீசன் 5ல வந்தாங்க. ஸோ பொய் சொல்லலாம், பொருந்தா சொல்லணும். ஸோ இப்போ இந்த வீடியோவில் வந்து மணி மாஸ்டர் அவர்கள் ட்ரெண்டிங் கதாநாயகன் அப்படின்னு கூட சொல்லலாம். அதை பற்றி ஒரு சில விடயம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ரவீனா அவர்கள் அவங்களுடைய அடுத்த கட்டம். ரவீனா அவர்கள் எனக்கு பிடிச்சது, ரொம்ப பிடிச்சதுன்றதை விட படித்த பாடம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது அவங்க வந்து பிக் பாஸுக்குள்ள போனாங்க, பிக் பாஸ் முடிச்சு அடுத்தது என்ன பண்ண போறாங்க அப்படின்னு திங்க் பண்ண முதல், ஏன்னா ஒரு நெகட்டிவிட்டி ஒன்று இருக்கு. பட் அவங்க பிரதீபனா கிட்ட பேசிட்டாங்க, அவங்களோட ஃபேமிலியும் பேசிட்டு அதை அவங்க வெளியில சொல்லி அதை வச்சு பப்ளிசிட்டியோ நல்ல பேரோ எடுத்துக்க அவங்க விரும்பலை. பட் அவங்க அந்த நெகட்டிவிட்டியோட சரி வர்றது வரட்டும், என்னோட திறமை பேசும் அப்படின்னு அடுத்த செகண்ட் வந்து ஜோடி ஆயுரடிக்கு போயிட்டாங்க. அந்த ஜோடி ஆயுரடியோட ஃபினாலே வந்து இன்னும் டெலிகாஸ்ட் ஆகலை. அது டெலிகாஸ்ட் ஆக இன்னும் 3 நாள் இருக்கு. அதுக்குள்ள அடுத்த அப்டேட் வந்திருக்கு. சரிங்களா? தரமான அப்டேட், அப்டேட் இல்லை அப்டேட்ஸ். ஸோ அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். இங்கே வந்து மணி மாஸ்டர் அவர்களுடைய இன்னொரு உண்மை வெளியில வந்திருக்கு. ஸோ இந்த டாபிக் வந்து ஒரு சீரீஸ் மாதிரி, அது என்ன அப்படி என்பதை கண்டிப்பாக நம்ம பார்க்கலாம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு. சரிங்களா? சரி, அடுத்தது வந்து அர்ச்சனா மேம் அவர்களுடைய ரசிகர்கள் கேட்டபடியா நான் வந்து ப்ரூவோட ஆனால் நம்ம வந்து பேசலாம் இந்த அர்ச்சனா மேம் அவர்களுக்கு வந்த கூட்டம், சரிங்களா? சரி, மணி வர்சஸ் அர்ச்சனா அந்த டாபிக்கை வந்து கண்டிப்பாக நம்ம பார்க்கலாம். அடுத்தது வந்து ரக்ஷிதா அவர்கள் பண்ண தரமான ஒரு சாதனை, அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். ரக்ஷிதாக்காக வந்த கூட்டம், சரிங்களா? ஸோ இந்த விடயங்களை பார்க்கலாம். ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் சொல்லுங்கள். இல்லை மக்களே, எனக்கு அர்ச்சனா மேமோட ரசிகர்கள் சில பேர் இந்த சோஷியல் மீடியாவில் அந்த கொமெண்ட்டையும் அவங்களுக்கு சொம்பு தூக்குற சில பேர் வந்து சொல்கிற விடயம் பிக் பாஸ் முடிஞ்சால் இந்த எனக்கு புரியலை மக்களே. ஸோ பிக் பாஸ் முடிஞ்சால் கூட்டம் வராதான், எனக்கு புரியலை. அப்போ பிக் பாஸில் வேற மூஞ்சி இருந்துச்சு, இப்போ வேற மூஞ்சி இருக்கா? என்னங்கடா சொல்கிறீங்க? அப்போ மணி மாஸ்டர் என்ன சீசன் 8க்கு போனாரா? ஆ சரி, ஓகே மக்களே. ஸோ ஃபஸ்ட்டு வந்து மணி மாஸ்டர் அவர்கள் ட்ரெண்டிங் கிங்கு. சீசன் 6ல் ஜனனி அவர்கள் அவங்க வேற வேற மாதிரி ஃபுல்லாக சினிமாவில் டொமினேட் பண்ணிட்டாங்க. ஸோ அது ஒரு வேற விதமான ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள். பிக் பாஸுக்குள்ளே போனால் யாருன்னே தெரியாத ஒரு ஆள், இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் ஒரு பகுதியில் இருந்து வந்த ஒரு பொண்ணு தமிழ்நாட்டில் வந்தாங்க. 70 நாளில் வெளியில் அனுப்பப்பட்டாங்க. அவங்களுக்கு ஒரு துரோகம் நடந்தது. பிரதீப்புக்கு எப்படி நடந்துச்சோ அது போல் டாப் 3க்குள்ள வர வேண்டிய நபர் வெளியில் போயிட்டாங்க. வெளியில் போனோன்னா அந்த எபிசோட் டெலிகாஸ்ட் ஆகும் முதல் தளபதியோட நடிக்கிறாங்கன்ற அப்டேட்டை ஃபர்ஸ்ட் நம்ம சொல்கிறோம். அதுக்கப்புறம் இப்போ தலைவர் படத்தில் டோக்கு போகுது. இது தவிர்த்து 7-8 படங்கள், எக்கச்சக்கமான விளம்பரங்கள். இங்கே இந்தியாவில் இருப்பவர்கள் வாழ்நாளில் பண்ண விளம்பரங்களை விட அதிகமாக விளம்பரங்கள் ஃபோட்டோஷூட் வந்து பண்ணிட்டாங்க. ஸோ அப்படியே ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் என்ன, ஜனனி அவர்கள் பிக் பாஸ்க்குள்ள போனால் இப்படி இருக்கணும்னு the real rising star, சரிங்களா? சீசன் 6ஓட ரைசிங் ஸ்டார் அவங்க தான். சரி, அதுக்கப்புறம் இந்த சீசன்ல அப்படி யாராவது வருவாங்க அப்படின்னு பார்த்தா அது மணி தான். ஏன்னா வெளியில வந்ததுக்கு அப்புறம் உலகமே அவரை கொண்டாடுது, சரிங்களா? ஆண்கள்லாம் எனக்கு தெரிஞ்சு அப்படி ஒரு நபரை கொண்டாடுறதை நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன்னா மணி மாஸ்டர் தான். எப்பயுமே ட்ரெண்டிங்கு. அவரை பற்றி ஒரு நாள் ஃபுல்லாக பேசலாம். பல பேரை இப்போ நம்ம சில பேரை பற்றி பேச தேடணும், என்னத்தை பேசுறேன்னு. நான் மணி மாஸ்டர் அவர்களை பற்றி பேசிட்டே போகலாம், அந்த அளவுக்கு அப்டேட் வருது. முக்கியமாக அவர்கிட்ட எனக்கு பிடிச்சது என்னன்னா, அவருடைய ரசிகர்கள் அவருக்காக டைமை ஸ்பெண்ட் பண்ணி போடுகின்ற எடிட் அதை பார்க்குறாரு, லைக் பண்ணுறாரு. அது மட்டும் இல்லாமல் அவருடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணுறாங்க பாருங்க. இந்த மனசு சத்தியமாக நான் வேற யாருக்கிட்டையுமே பார்க்கல. பிக் சல்யூட், சரிங்களா? ஸோ அதனாலே அவரை ரசிக்கிற கூட்டம் வந்து அதிகமாக இருக்குது. அவருடைய நல்ல மனசுக்கு பல நல்ல விடயங்கள் பண்ணுறாரு. அதை அவர் விளம்பரப்படுத்தலை. ஏழைகளுக்கு உணவு கொடுப்பதா இருக்கட்டும், முதியோர் இல்லத்தில் முந்த நாள் கூட வந்து பண்ணியிருந்தார். முதியோர் இல்லத்தில் வந்து உணவு கொடுப்பதா இருக்கட்டும், ஆடை வழங்குவதா இருக்கட்டும், ஒரு பக்கம் அங்கே நல்லது. இதெல்லாமே சேர்த்து தான் நான் அவரை கிங்காக வச்சிருக்கு, த பாகுபலி மொமெண்ட். இதை அப்படியே வச்சுக்கொள்ளுங்க. இப்போ ரவீனா அவர்களுடைய அப்டேட் இன்னைக்கு வந்தது. அவங்க வந்து அடுத்து வந்து ஒரு ஆல்பம் ஒன்று பண்ண போகிறாங்க. ரவீனா அப்படின்னு போட்டுட்டு ரீசன்ட் அப்டேட் என்ன கொடுங்க ஆப்ஷனில் யூடியூப்பில் அது வரும், அதை பற்றிய விடயம் வரும், சரிங்களா? அவங்க வந்து ஒரு ஆல்பம் பண்ண போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய படத்தோட அப்டேட்டை இனி வருகின்ற நாட்களில் சொல்கிறேன் அப்படின்னு இருக்காங்க. சரிங்களா? ஸோ அதாவது அவங்கக்கிட்ட நிறைய கதைகள் போயிருக்கு, அதான் அந்தந்த டைம் வரைக்கும் சொல்கிறேன் அப்படின்னு. ஸோ பிக் பாஸ் சீசன் 7க்கு போன நபர்களில் மணி மாஸ்டர் அவர்கள் அண்ட் இப்போ ரவீனா அவர்கள் அண்ட் விஷ்ணு, இவங்க வந்து இப்போ சினிமாவில் பிஸியாக இருக்காங்க. பட் விஷ்ணு அவர்கள் ஆல்ரெடி பிக் பாஸுக்குள்ளே போகும்போதே படம் எடுத்து போட்டு தான் போனார் அப்படின்றாங்க. ஸோ அப்படி பார்க்கக்குள்ள இந்த 23 பேரில் இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக வழியில் வந்தது ஒன்று மணி மாஸ்டர், இன்னொன்று ரவீனா. சரிங்களா? ஸோ இது வந்து இதுதான் உண்மை. ஸோ ரவீனா அவர்கள் என்ன சொன்னாங்க அப்படி என்பதை நீங்கள் பாருங்கள். நிறைய விடயங்கள் அழகாக சொல்லியிருக்காங்க. அந்த பொண்ணோட மனசு சுத்தங்க. சரிங்களா? சில பேரை போல நடிகை இல்லை, போலியாக சில கூட்டத்தை செட் பண்ணி போட்டு அவங்க போவே இல்லை, அவங்க உண்மையாக இருக்காங்க. அதை நீங்கள் அவங்களோட ஸ்பீச்சில் பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஸோ இதை இப்படியே வச்சு போட்டு இப்போ மணி மாஸ்டரோட விடயத்துக்கு வருவோம். இப்போ ரவீனா அவர்கள் ஒரு ஆல்பம் பண்ணுறாங்கல்ல, ஸோ அதில் வந்து ரவீனா அவர்களோட ஆக்ட் பண்ணுறவங்க மணி மாஸ்டர் அவர்களோட ஆல்ரெடி ஒரு ரீல் ஒன்று பண்ணியிருப்பார். சரிங்களா? ஸோ அவங்க எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸாக தான் இருக்காங்க. அவங்களுக்குள்ள எந்த சண்டையோ மன வருத்தமோ இல்லை. சரிங்களா? சில விடயங்களை அவங்க பப்ளிக்காக பேச சொல்ல இப்போ விரும்பல. அப்போ ரவீனாவை நேசிப்பவர்களும் சரி, மணி அண்ணா அவர்களை நேசிப்பவர்களும் சரி, இந்த மூணாவது நபர்களை உள்ளுக்குள்ள விடாதீங்க. மணியை வச்சு ரவீனாவை அட்டாக் பண்ணுறது, ரவீனாவை வச்சு மணியை அட்டாக் பண்ணுற இந்த மூணாவது பார்ட்டியை விடாதீங்க. நிறைய பாம்புகளும் முதலைகளும் இப்போ திரிஞ்சு ஒன்று இருக்கு. சரிங்களா? ஒருத்தரும் மணினா அவர்களும் சரி, மணி மாஸ்டர் அவர்களும் சரி, ரவீனா நல்லா இருக்கணும்னு அவர் நினைக்கிறாரு, மணி மாஸ்டர் நல்லா இருக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் அவங்களோட ப்ரொஃபஷனலை பார்க்குறாங்க, அதுக்கப்புறம் சொல்ல வேண்டிய நேரத்தில் அவங்க சொல்லுவாங்க. சரிங்களா? அது வரைக்கும் நம்ம அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம். சரிங்களா? நீங்கள் உங்களோட கருத்துக்களை தவறாமல் சொல்லுங்கள். ஓகே, அடுத்தது வந்து அர்ச்சனா மேம் அவர்கள், அவங்க வந்து நேற்று ஒரு இடத்துக்கு ஜட்ஜாக போயிருந்தாங்க. அப்படியான மாலுக்கு மணி மாஸ்டர் அவர்கள் வந்து பல தடவை போயிருக்காரு. அதில் எல்லாத்துக்குமே வீடியோக்கள் புருவாக இருக்குது. ஈவன் மணி மாஸ்டர் அவர்கள் கூட நேற்று வந்து ஒரு வீடியோ போட்டிருப்பார், ஷேர் பண்ணியிருப்பார். அதில் மணி மாஸ்டர் அவர்கள் கீழே நிற்கிறாங்கன்னா எப்படி ஆரி அண்ணா அவர்களோட வரவேற்கைக்குள்ள பிக் பாஸ் முடிஞ்சதுக்கப்புறம் அது ஒரு மாதத்துக்குள்ள ஆரி அவர்கள் போன மாலில் அப்படியே சுற்றி கூட்டம் நின்றுச்சு. மோர் தேன் 1000 பேருக்கிட்டே இருக்கும். சரிங்களா? இங்கே மணி மாஸ்டர் அவர்கள் ஒரு மாலுக்கு போனது பிக் பாஸ் முடிஞ்சு 3 மாதத்துக்கு அப்புறம். அங்கே மணி மாஸ்டர் அவர்களை பார்க்க கிட்டத்தட்ட 850க்கு மேற்பட்ட பேர் அந்த மாலில் மட்டும். வெளியில கார் பார்க்கிங்கு அந்த ரோட் சைட்டு இவர் வந்திருக்கார் அப்படின்னு தெரிஞ்சு ஒரு 150 170 பேருக்கிட்ட, கிட்டத்தட்ட ஒரு 1000 பேருக்கிட்ட வந்திருந்தாங்க. பேனரோட அவரை வேற வைக்க பூக்கள் அப்படின்ற மாதிரி நிறைய விடயங்கள். அதில் வந்து ஒரு 50% கூட அர்ச்சனா மேம் அவர்களுக்கு நேற்று வரல. இதுதான் உண்மை.
சரியா? ஸோ சொல்லப்போனால் ஒரு 100 பேர் வந்திருப்பாங்களான்றது கூட டவுட்டு தான். இதை நம்ம சொன்னால் அது பிக் பாஸ் முடிஞ்சுப்பா, அது மக்கள் பிஸி ஆயிட்டாங்களான்னு. அப்போ மணி மாஸ்டர் எந்த சீசனுக்கு போனாரு? சில பேர் சொல்லுவாங்க சோசியல் மீடியாவில் அர்ச்சனாவோட ஃபேன்ஸ் எல்லாம் பார்க்க மாட்டாங்க. சரி, இப்போ மாலுக்குமா வர மாட்டாங்க? என்னையா சொல்றீங்க? ஐயோ ஐயோ, சில பேர் கொவல்ல போட்டபடியே தான் நான் இந்த விடயத்தை பேசுகிறேன். ஸோ what ever, மணி அவர்களோட வளர்ச்சி வேற லெவல், மணிக்கு கிட்ட கூட வர முடியாது சில பேர். சரிங்களா? ஸோ ஓகே மகளே, அடுத்தது வந்து ரக்ஷிதா அவர்கள். ஸோ திறமைக்கும் சரி, சாதிக்க துடிக்கும் நபர்களுக்கும் சரி, காலம் வந்து தடை இல்லை அப்படி என்பதற்கு நம்ம விஜய் சேதுபதி அண்ணா சிறந்த உதாரணம். ஸோ இப்போ பிக் பாஸ் போன போட்டியாளர்களை சீசன் 6ல் ஜனனி அவர்கள் அடுத்து வெளியில் வந்ததுக்கு அப்புறமே சாதிக்க தொடங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த சீசனில் போகிற நபர்கள்னா இப்போ ரக்ஷிதா அவர்கள் கைவசம் கன்னட படம் 2, தமிழில் 2, தெலுங்குலையும் அவங்களோட பேச்சு போது கிட்டத்தட்ட 5-6 படங்கள் வச்சுருக்காங்க. அதில் அவங்களுடைய தமிழ் படம் பாலாஜி முருகதாஸ் அவர்களோட அவங்க நடிக்கிற படத்தோட ஒரு டீசர் மாதிரி நேற்று வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதில் ரக்ஷிதா மட்டும்தான் ஸ்க்ரீனில் வந்திருப்பாங்க. Within 23 hours 1.1 million view. சரிங்களா? இது ரக்ஷிதா அவர்களுக்காக வந்த கூட்டம். ரசிகர்கள்னா இப்படி இருக்கணும். ஸோ ஹேட்ஸ் ஆஃப் டு ரக்ஷிதா அவர்கள், அவங்களுக்காக மட்டும் வந்த கூட்டம் அது. ஸோ கண்டிப்பாக அவங்களோட படம் வரைக்குள்ள இதே கூட்டம் தியேட்டரில் போய் அந்த படத்தை வெற்றி பெற வைக்கும் அப்படி என்பதில் எனக்கு 100% நம்பிக்கை இருக்குது. சரிங்களா? ஸோ ஓகே மக்களே, நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.